நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித்.
ரோடு சிட்டி டிவி என்று சொல்லக்கூடிய என்னுடைய பேர பிள்ளையும் நீங்கள் தவறான வழியில் போகாதங்கன்னு சொன்ன உடனே இப்போ தவறான வழியில் போகிறது கிடையாது, நேர் வழியில் போய்கிட்டு இருக்கேன்.
சரி, ஆமா, நீர் போற போக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அப்படியா?
ஆமாம், எங்கள் ஐயாவுக்கு வணக்கம்.
சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
இப்படி போதை பொருளினால் ஏற்படக்கூடிய தீமைகளை என் வில்லுப்பாட்டினால் ஒரு தெம்மாங்கு மூலமாகவே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
ஆஹா,
தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
நானே எங்கே தன்னே நானே நானே தன்ன தன்னே
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
ஆ
விலகு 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 மாதுவை விட்டு விலகு, விலகாதிருக்கும் மனிதா நீ பூமியில் ஓர் விலங்கு.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
ஒலிக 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 மாதுவே இங்கு ஒலிக, ஒலியாதிடாமல் போனால் இந்த நாடு போகும் வீணான்.
எம்மா தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
நானே தன தன்னே நானே நானே தன்னே நானே
கெடுக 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 மாதுவே இங்கு கெடுக, கெடுவாதிருப்பின் கொடுத்தாலே உடனடியாய் குடியை.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
நானே தன தன்னே நானே நானே
தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
ஐயா தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
உழைக்கும் ஒரு நாள் கூலி அது போகுது பார் மாறி, அழைக்காத மரணத்திற்கு ஆளாகி போவாய்.
எம்மா தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே,
நானே நானே
மதுவால் உடலங்கட்டு போயிடுமே மனிதா, புகையிலையை அடித்தையானால் போயிடுவை வீணாய்.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, ஐயா தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே,
நானே நானே தன தானே நன்னே நானே
குடும்ப மனைவி குழந்தை பெற்றோர் உறவினர் குடியால் நடு வீதியிலே துணையின்றியே கிடப்பார்.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே,
போடு தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே,
கொடுமை வேதனை கொடுக்கும் மாதுவை விட்டு விலகு, தடுமாற்றம் தரும் போதையை விட்டு நீயும் விலகு.
தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே, தன தானே நன்னே நானே தன தானே நன்னே.
மறந்து இருப்பாய் மனிதா மதுவை விட்டு நீயும் மறுபடியும் மதுவை தொடாதிருக்க நீயும் விரும்பு.
என்ன தன்னே நன்னே இறையுது, ரொம்ப இறையுது, இந்த மைக்கு இறையுது.
நானே நானே தன நானே நன்னே நானே
தனே தானே நன்னே நானே
நானே
போடு தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே.
நன்னே நானே தன
புத்தியை கெடுக்கும் போதையினை அடியோடு ஒழிப்போம், நித்தமும் சேரும் நிம்மதியை குடும்பத்தோடு பெறுவோம்.
தன்னை நன்னே நானே தனே தானே நன்னே தன்னை நன்னே நானே தனே தானே நன்னே நானே.
நானே நானே
போடு தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
தன்னை நன்னே நானே தனே தானே நன்னே ஏ தன்னை நன்னே நானே தனே தானே நன்னே ஏ தன்னை.
நானே.
போதை பொருளை விட்டு எப்போதும் விலகி இருக்க பாருங்க.
ஆமா
ஒருவேளை நண்பர்களோடு சேர்ந்து இந்த பழக்கம் ஆரம்பித்திருந்து இதை விடக்கூடாத முடியாத பட்சத்தில் இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய சக நண்பர்களும் சக தோழர்களும் தன்னோடு இருக்கிறவங்க தவறான வழியில போனாலும் இந்த வழியில போகாதடா, நம்ம அம்மா அப்பா நம்மளை நம்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க, ஆசிரியர்கள் அன்றாட நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க, இந்த போதையினால நமக்கு என்ன பயன் இருக்கு?
சரி. ஆமா. ஆ போகாம சரிதான். ஆ கொடுக்குறாங்க. அதான் பாருங்க
போதை போடுவதனால ஏதாவது ஒரு சின்ன பயன் இருந்தா ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம்.
இந்த.